அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பாலக்கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரை தோசை செய்கிறதுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். நல்லா கட்டியான இட்லி மாவு, பாலக்கீரை, சீரகம், வரமிளகா, மிளகா கூட நம்ம எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பாலக்கீரை, சீரகம், வரமிளகா, வரமிளகா கூட பச்சை மிளகா கூட நம்ம சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாலக்கீரையை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சதை நம்ம இட்லி மாவோட சேர்த்துக்கலாம். இட்லி மாவோட நம்ம அரைச்சதை ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இட்லி மாவும் பாலக்கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா எல்லாரோடையும் சேர்ந்தா க்ரீன் கலரில் மாறிடும் மாவு. பாலக்கீரையோட இது நல்லா எல்லாத்தையும் கரைச்சி வச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்தாச்சு. தோசை ஊற்றி நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா இழுக்கிறதுக்கு வரும். மாவு நல்லா கட்டியாக இருந்தால் நம்ம ஊற்றுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது மேலே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உள்ளேயும் வெளியேயும் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு பாலக்கீரை தோசை ரெடி. இப்போ இதே மாதிரி நம்ம அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். அடுத்த தோசைக்கு கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து இதையும் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மாவு இழுக்கிறதுக்கு வரும். மொறு மொறுனும் இருக்கும் தோசை. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால் செஞ்சு பாருங்கள். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெள்ளையும் வெளியையும் ஊற்றிட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். palakkeerai dosai ரெடி. இப்போ எடுத்து இதுவும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. palakkeerai dosai ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாலக்கீரை தோசையோட தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிடாத சின்ன பசங்க கூட இந்த மாதிரி கீரை செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. தோசையில் ஊற்றி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். palakkeerai dosai ரெடி. தோசை நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் தோசை கீரை சேர்த்து சாப்பிட்றதுனால காலையில் நேரத்தில் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.